அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் கருட பார்வை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் கருடனின் பார்வை நம் மீது பட்டாலேயே போதும், நாம் எடுத்த செயல்கள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறும். அந்த பார்வை பட்டால் உங்களை எந்த தீய சக்திகளும் திருஷ்டிகளும் தீவினைகளும் நெருங்காது என்பது ஐதீகம். வைணவ கோவில்களில் கருடன் கொடி அருகில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கருடரை தரிசனம் செய்த பிறகு பரம்பொருள் பெருமாளையும் தாயாரையும் தரிசிப்பது சம்பிரதாயமாக வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக இந்த புரட்டாசி மாத நட்சத்திர நாளில் கருடபிரான் அவர்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான சக்திகளையும் கைகூடும் என்பது ஐதீகம். எனவே சுவாதி நட்சத்திர நாட்களில் கருடரை வழிபட்டால் கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் எளிதில் கிடைப்பார், குழந்தை பாக்கியம் உண்டாகும். முக்கியமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த நாட்களில் மரபொருள் பெருமாளுக்கு உகந்த இந்த நாட்களில் முக்கியமாக கருடரை வழிபடுவதால் அனைத்து விதமான சித்தி தடையும் முக்கியமாக சித்தியும் நடைபெறும். சில ஆலயங்களில் முக்கியமாக திருவிழாக்கள் நடக்கும்போது மேலே கருடன் பறப்பதை பார்த்திருப்பீர்கள். அப்படி கருட தரிசனம் கிடைக்கும் போது கைகூப்பி வணங்கம் தேவையில்லை. மனதுக்குள் கருடனுடைய அருள் பெறும் மந்திரங்களை சொல்லி வழிபட்டாலே போதும். மேலும் கருடனின் பார்வை நம் மீது பட்டாலே போதும், நாம் எடுத்த செயல்கள் எல்லாம் வெற்றி பெறும். கருடனின் பார்வைக்கும் சூட்சுமக்கும் திருஷ்டி என்று பெயர். அந்த பார்வைப்பட்டால் உங்களை எந்த தீய சக்திகளும் திருஷ்டிகளும் தீவினைகளும் நெருங்காது. எனவே கருடனை கண்டால் மனதை ஒருமுகப்படுத்தி தரிசனம் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாள் கருடன் தரிசனத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை கருடனை வழிபட்டால் நோய்கள், பாவங்கள், மனக்குழப்பங்கள் நீங்கும். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமையில் கருடரை வழிபட்டால் பெண்களுக்கு கண்டிப்பாக நல்ல அழகு உண்டாகும், பகை விலகும், குடும்ப சிக்கல்களுக்கு விடை கிடைக்கும். புதன் வியாழன் கிழமைகளில் வழிபட்டால் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும், பகைவர்கள் வைத்த சூனியம் நீங்கும். வெள்ளி இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழிபட்டால் கண்டிப்பாக ஆயுள் தடை கெட்டியாகும். முக்கியமாக ஆயுள் பிரச்சனை, யம பயம் போன்றவற்றை நன்றாக இருக்கும், ஆயுள் கெட்டியாக இருக்கும். எந்த விஷயத்திலும் துணிச்சல் உண்டாகும், தன்னம்பிக்கை, ஆர்வம் முக்கியமாக அதிகரிக்க செய்யும். புரட்டாசி மாதம் தமிழகம் முழுவதும் உள்ள வைணவ கோவில் கருட சேவை நடைபெறும். அன்றைய தினம் கருட சேவை வழிபாடு செய்தால் பெருமாளின் கருட அதாவது கருண பார்வை நம் மீது திரும்பும். எனவே புரட்டாசி கருட சேவைகளை கண்டிப்பாக தவிர விடாதீர்கள். மாபெரும் சக்தி வாய்ந்ததாக இந்த புரட்டாசி கருட சேவை விளங்கும். உலகில் எங்கும் அதாவது உலகில் எங்கும் நீக்க மர நிறைந்திருக்கும் காக்கும் கடவுளாகிய பரம்பொருள் பெருமாள் வாகனமாகவும் கொடியாகவும் இருக்கும் சிறப்பினை பெற்றவர் கருட பகவான். பெருமாள் கோவிலில் இவர் பெரிய திருப்படி என்று அழைக்கப்படுகிறார். விஷ்ணு தலங்கள் அனைத்திலும் கருடருக்கு அதாவது கருவறைக்கு எதிராக தனிச்சன்னதியில் வீற்றிருப்பார். கோவில்களில் மதில்களில் நான்கு புறத்திலும் இவர் சிறகினை விரித்தது போல் பறக்க தயார் நிலையில் இருப்பதை கண்டிப்பாக காணலாம்.
கருடனை தன் வாகனமாக பெருமாள் ஏற்றபோது வெற்றிக்கு அறிகுறியாக நீ என் கொடியில் இருப்பாய் என வரமளித்தார். பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவத்தின் போது கருட சேவையின் போதும் பல்வேறு விழாக்கள் பெருமாள் கருடன் மீது அமர்ந்து விழா வருவது போல அருள் பாலிப்பார். பெருமாள் கருடாழ்வார் மீது அமர்ந்து வீதி உலா வருவதால் ஒரு சூட்சுமம் அடங்கியுள்ளது. கோவிலுக்கு வர இயலாத பக்தர்களுக்கு அவர்கள் இல்லாமல் அதாவது இல்லாமல் நாடி அருள் புரிபவர் தான் நம்முடைய பெருமாள். பெருமாள் அதாவது கருடன் மீது வந்தாலேயே அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒழித்து கொடுப்பார் என்பது ஐதீகம். கருட தரிசனம் சுப தரிசனமாகும். கருடன் மங்களகரமான வடிவன். வானத்தில் கருடன் வட்டமிடுவதும் கத்துவதும் நல்ல அறிகுறியாக இருக்கிறது. கோவில்களில் கும்பாபிஷேகம், யாகம், சிறப்பு வழிபாடுகள் நடக்கும்போது கோவிலுக்கு நேரு மேலே கருடன் வட்டமிடுவதை இன்றளவும் காணப்பெறலாம். ஸ்ரீ கருடாழ்வார் ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமி சுவாதி நட்சத்திரத்தில் அவர் அவதரித்தார். அந்த வகையில் புரட்டாசி மாத பஞ்சமி நாட்களிலும் கண்டிப்பாக பரம்பொருள் பெருமாளை வழிபடுவது மாபெரும் சிறப்பு மிக்கது. பெருமாள் கோவிலில் மூலவருக்கு முன்பாக நேராக எழுந்தருளி இருக்கும் இவரே பக்தர்கள் முழு முதற் கடவுளாக விளங்குகிறார். பக்தர்களுக்கு சிறிய துன்பம் ஏற்பட்டாலும் துயர் துடைக்க இன்பம் அருளிய உரிய நேரத்தில் காப்பவர் இவர். கருட தரிசனம் பகை பிணி போக்கும், நிறைந்த செல்வ வளத்தை அளிக்கும். காசியப்ப முனிவரின் மனைவிகள் கத்ரு வினதை. இவர்கள் கத்ரு நாகர்களுக்கும் தாயாக விளங்கினார்கள். வினதை அருணனையும் கருடனையும் பெற்றார்கள். ஒரு முறை கத்ரு வினதையை அடிமைப்படுத்தும் எண்ணத்துடன் வம்புக்கு இழுத்து இந்திரனின் குதிரை அதாவது இந்திரனின் குதிரை அது உச்சைஸ்வரஸ் என்ன நிறம் என கேட்டார். அதற்கு வினதை, இதில் என்ன சந்தேகம், வெள்ளை நிறம் என்றால் இல்லை, கருப்பு நிறம் என்றால் கத்ரு. விவாதம் வளர்ந்து கொண்டே போக இது போட்டியாக மாறியது. இந்த போட்டியில் ஜெயித்தவர் தோத்தவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என நிபந்தனையை வகுத்து கொண்டனர். கத்ரு குதிரையின் வெண்ணிறத்தை கருப்பு நிறமாக மாற்ற தன் மகனாகிய கார்கோடகன் என்ற கருநிற பாம்பை குதிரையின் வாலில் சுற்றி கொள்ளுமாறு பணிந்தார். அதன்படி கார்கோடகன் செய்ய பாம்பு சுற்றிய வாளால் கருப்பு என காட்டி வினதையை அடிமைப்படுத்தி கொண்டார்கள். வினதை அடிமையானதால் அவளது மகன்கள் அருணனும் கருடனும் அடிமையாயினர். தானது தாயின் அடிமையை நீக்க எண்ணினான் கருடன். தேவலோகத்தில் உள்ள அமிர்தத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்றார் நாகர்களின் தாயான கத்ரு. கருடனும் சரி என கூறி விரைவாக தேவலோகத்தை அடைந்தார். அவரை தேவேந்திரனும் தேவர்களும் வஜ்ராயுதத்தால் மற்றும் பல்வேறு ஆயுதங்களால் தடுத்தனர். இந்திரனுடைய வஜ்ராயுதத்துக்கு மரியாதை அளித்து விரும்பிய கருடன் தனது சிறகுகளில் ஒன்றை அதற்கு அர்ப்பணம் செய்தார். இதனை பார்த்து இந்திரன் மகிழ்ச்சி அடைந்தான். இந்திரன், கருடன் என் தாயார் அடிமைப்படுத்ததை போக்கவே அமிர்தம் கொண்டு போக வந்தேன். நான் இதை கொண்டு போக கத்ருவுடன் கொடுத்து பிறகு நீங்கள் மறுபடியும் இதை இங்கு கொண்டு வந்து விடலாம் என கூறினார். அதற்கு இந்திரனும் அனுமதி அளித்தார். கருடன் அமிர்தம் இங்கு இருக்கும் இடம் சென்று அதை எடுத்து கொண்டு போய் கத்ருவிடம் கொடுத்தார்.
கருடன் வேதமே வடிவமான ராமாயணத்தில் இந்திரஜித் எய்த நாக பாசனத்தால் ராமரும் லட்சுமணனும் திகைத்து நிற்கையில் கருடன் காப்பாற்றப்படும் ராம லட்சுமணனை கட்டியிருந்த நாகாஸ்திரம் விளக்கியது. சூரியனின் ரதஜாரதியான அருணன் கருடனின் சகோதரன் ஆவார்கள். முக்கியமாக கத்ருவிடம் கொடுத்து நீங்கள் மறுபடியும் இதை கொண்டு விடலாம் என கூறிய அதற்கு இந்திரனும் அனுமதி கொடுத்ததாக கூறப்பட்டது. தாயாரின் அடிமைத்தனம் நீக்குவதற்காக வீரம், பலம், தைரியம், பணிவு, அட்ட அடக்கம் நிறைந்த தாயுன்புடன் செயல்பட்ட கருடனை கண்டு மகிழ்ந்த பெருமாள், நீ எப்பொழுதும் எனது வாகனமாக கடவா என கூற அவரும் வாகனமாகவும் கொடியாகவும் இன்றளவும் விளங்கி வருகிறார். கருடனை பஞ்சமி, அதாவது கருட பஞ்சமியில் பிறந்ததாலும் ஆவணி மாத வளர்பிறையில் பஞ்சமி என்று அமிர்தம் கொண்டு வந்ததாலும் இது கருட பஞ்சமி என்றானது. முக்கியமாக பஞ்சமி நாட்கள் கருடனுக்கு உகந்தது. சுமங்கலி பெண்கள் முக்கியமாக வள இந்த புரட்டாசி மாதம் வளர்பிறை பஞ்சமி என்று இந்த கோவிலில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது. காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தூய்மையான ஆடைகள் அணிந்து கொள்ளுங்கள். வீட்டில் தூய்மையான இடத்தில் பூக்களால் அலங்கரித்து ஐந்து நிறங்களை கொண்ட கோலங்கள் போட வேண்டும். நடுவில் ஒரு பலகை போட்டு அதன் மேல் வாழை இலை விரித்து பச்சரிசியை பரப்பிக் கொள்ள வேண்டும். அந்த அரிசியின் மீது நமது சக்திக்கேற்ப வெள்ளி, தாமிரம் அல்லது மண் இவற்றில் ஏதாவது ஒன்றால் செய்யப்பட்ட பாம்பின் உருவம் செய்து வைக்கப்பட வேண்டும். பாம்புடன் படத்தின் நடுவில் மஞ்சளால் செய்யப்பட்ட கௌரி தேவியின் வடிவத்தை வைத்து அலங்காரம் செய்து பூஜிக்க வேண்டும். பத்து முடியுள்ள நோன்பு கயிற்றால் கையில் கட்டி கொள்ள வேண்டும். இவ்வாறு பெண்கள் பத்து ஆண்டுகள் பூஜை செய்து வந்தால் அவர்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார் என்பது ஐதீகம். கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறி சகல விதமான செல்வங்களையும் அடைவார் என இந்த பூஜை செய்வதால் நாகதோஷம் நீங்கும், நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.